மபொசி, ஏ உங்களை எங்க கட்சியோட இணைச்சிட்டீங்க, நீ ஒன்றும் பெருசா தமிழரசு கட்சி வச்சு நீ ஒன்றும் பழைக்கலன்னு சொல்றாங்களே, அவங்களுக்கு நினைச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறிலே மபொசி தமிழரசு கழகத்திலே ஒரு தீர்மானத்தை நினைச்சு நிறைவேற்றிட்டாரு. என்ன தீர்மானம் தெரியுமா? இந்த மெட்ராஸ் இருக்கு இல்லையா, அதை தமிழ்நாடு என்று மாற்ற வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஒருத்த தீர்மானம் நிறைவேற்றினானா அவன் தாண்டா என் தமிழன், உணர்வுள்ள தமிழன்டா, அங்க தமிழ் பால் ஓடுது. அவனை போய் எங்க நீங்களா கட்சி நடத்துறீங்க, சீபா ஆதித்தனார் எங்கிட்டே வந்துட்டாரு, மபொசி எங்கிட்டே வந்துட்டாருன்னு சொல்ற சொல்லு இன்னும் வாய் துடுக்கு உங்களுக்குலாம் இருக்கக்கூடாது. நீங்க போலி வேஷம் போடுறீங்க, வாய் துடுக்கு என்பது உங்களுக்கு இருக்கவே கூடாது. அதுக்கு பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு மபொசி, அதுக்கு பிறகுதான் நம்ம சங்கரலிங்கனார் வர்றாரு. எனக்கு ரொம்ப பெரிய வருத்தம், நம்ம எடப்பாடி ஐயா போட்டார்ல, ரெண்டு திராவிட கட்சி ஒழிக்கணுன்ற பார்த்தீங்களா, எதுக்கு தெரியுமா? ஒன்று வரலாற்றை திரிக்கும், இன்னொன்று வரலாறு தெரியாது. ரெண்டே விஷயம்தான். அவங்களுக்கு என்ன வரலாறு தெரிஞ்சதை எழுதுவாங்க. நேற்று அரசாணை எடுத்து பார்க்குறேன், அதிமுகவுடைய அரசாணை எடுத்து பார்க்குறேன். நாம் நவம்பர் ஒன்று தமிழ்நாடு நாளாக கொண்டாடுவோம், இதற்காக பத்து லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது, ஒரு வார விழாவாக கொண்டாடுவோம், கொண்டாடுகிறார்கள், இதற்காக பலர் உயிர் துறந்திருக்கிறார்கள். டே சங்கரலிங்கர் பேர் எங்கய்யா? ஒரு அரசு ஆணை தானே, வரலாற்றை படிக்கணுமா இல்லையா? சங்கரலிங்கனார் என்பவர் இதற்காக எழுபத்தி ஒன்பது நாட்கள் உண்ணா நோன்பிருந்து தமிழ்நாட்டை உருவாக்கினார் சொல்லணுமா இல்லையா? அதை நான் சொன்னேன், திராவிடம் வரலாற்றை மறைக்கும், அதிமுக வரலாறே தெரியாது. அவனுக்கு யாரோ எழுதி கொடுத்தாதான் தெரியுது, அவன் எழுதி கொடுக்கறது தெரியல போல் இருக்கு. அதுவும் இல்லை. பிறகு வருகிறார் என் பாட்டன் பாரதி, பிறகு வர்றார். என்ன தமிழ்நாடு, தமிழ்நாடு, கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, பல்விதமாயின சாத்திரத்தின் புகழ் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு. என்ன தமிழ்நாடு, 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 என்ன ஒரு சிறப்பு பாரு. அவனை நீங்க என்ன பண்ணிட்டீங்க, பார்ப்பனர் என்று சொல்லி பிறர் பார்க்காத வைத்த இடத்துல வச்சுங்க. அதுதான் நீங்கள், அதையும் நாங்கள் மீட்டெடுக்கிறோம். என்ன பாரதியும் நாங்கள் மீட்டெடுக்கிற கடப்பாட்டிலே இருக்கிறோம். தமிழ்நாட்டை பற்றி மிகச் சிறப்பாக பாரதி பாடியிருக்கிறார். அதே பாரதி பின்னாடி சொல்றாரு, அதைத்தான் நான் சொல்லி முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். சங்கரலிங்கனார் அந்த எழுபத்தொன்பது நாட்கள் உண்ணா நோன்பென்று உயிர் துறந்ததை இன்று இந்த நாளிலே நம் மனதிலே ஒவ்வொருவரும் நினைத்து பார்க்க வேண்டும். அப்போது நடந்த காங்கிரஸ் ஆட்சியிலே அவருடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. அறிஞர் அண்ணா கொஞ்சம் புத்தகத்தெல்லாம் நிறைய படிச்சதால அவருக்கு கொஞ்சம் தமிழ் பற்று இருந்தது. அதுக்கு பிறகு வந்த அவருடைய ஆட்சியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வந்தாங்க. ஐம்பத்தி எட்டில் ஜூலை பதினெட்டில் அவங்க தீர்மானம் நிறைவேற்றி தமிழ்நாடு என்று ஆக்குறாங்க. ஒன்றே ஒன்று கூறுகிறேன், இவர்களெல்லாம் ஆட்சிக்கு வந்துதான் தமிழ்நாட்டை தமிழ்நாடு நாளை கொண்டாடுகிறார்கள். நாம் ஆட்சிக்கு வராமலேயே இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி தமிழ்நாட்டு நாளை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் இவர் முதலமைச்சராகாமல் எவர் முதலமைச்சர் ஆகிறது? இவர் பெரியார் என்றால் இவர் பெரியார் சொன்னாலே எங்க seeman முதலமைச்சர் ஆகாமல் எவர் முதலமைச்சர் ஆகுவது? அதற்கான தகுதி, சிறப்பு எல்லாமே நாம் த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு உண்டு. பாரதியினுடைய பாடலை சொல்லியே முடிக்கிறேன். வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்மொழி, வாழிய வாழியவே என்று சொல்ற அவர் சொல்றார். கடைசியா சொல்றாரு, தொல்லை வினைதரும் தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே, தொல்லை வினைதரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. அந்த வினை தந்ததோ இல்லையோ, நமக்கு ஆட்சியாளர்கள் வினை தந்து விட்டார்கள். அந்த தொல்லை வினை தரும் தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே, சுடர்க தமிழ்நாடே, சுடர்க தமிழ்நாடே. மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் தமிழ்நாடு வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொல்காப்பியம் சொல்லுது வட வேங்கடம் முதல் தென்குமரி வரை அப்படின்னு. வட வேங்கடம் அப்படின்னு சொன்னது இன்னைக்கு இருக்கிற ஆந்திரால இருக்க திருப்பதியை சொல்லலை அவங்க. வட வேங்கடம் அப்படின்றது இமயமலையில் ஆரம்பிச்சு தென்குமரி அப்படின்னதும் இப்ப இருக்க குமரி மாவட்டத்தை சொல்லலை, பகுருளியாடு ஓடிய குமரி கண்டத்தை சொல்லுது. நம்ம ஏன் ஈழ நிலமும் இலங்கையும் நம்மளுடைய நிலம் அப்படின்னு சொல்றோம்னா இதனுடைய தொடர்ச்சி தான், குமரி கண்டத்தோட தொடர்ச்சி தான் அந்த தீவா இருந்தது முன்ன காலத்துல. அப்போ வட வேங்கடம் அப்படின்றது இமயமலை தானே நமக்கு தெரியும். நம்ம சொன்னா இவங்க தான் எல்லாத்துக்குமே ஆதாரம் கேட்பாங்களே, அது எப்படி எப்படின்னு. அதற்கான ஆதாரங்கள் தமிழில் நமக்கு நிறைய உண்டு. சங்க இலக்கியங்கள்ல சான்று கொட்டி கிடக்கு, புறநானூர்ல இருக்கு, அகநானூர்ல இருக்கு. நமக்கு தெரிந்த திருக்குறள்ல வந்து அழகா வள்ளுவர் எழுதி வச்சிருக்கார். மயிர் நீக்கின் உயிர் உயிர் வாழா கௌரிமா அப்படின்னு ஒரு பாடல் வரும். இதுக்கு பொழிப்புரை எழுதுனா நம்மளுடைய முன்னோர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, கௌரிமாவை வந்து கவரிமானுன்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க. ஆனா அது அப்படி இல்லை. கௌரிமா அப்படின்றது மாட்டு இனத்தை சேர்ந்த ஒரு மாடு, அது இமயமலையின் அடிவாரத்துல வாழ்றது அப்படின்னு. இது இல்லாமல் நிறைய சான்றுகள் நமக்கு இருக்கு, நாம அங்க இருந்திருக்கோம் அப்படின்னு. இப்போ இப்போ நீங்க ஆரியர்களை கேட்டா அவங்களுடைய வரலாறு எங்கேருந்து ஆரம்பிப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரதர்கள் கிட்டேருந்து தான் ஆரம்பிச்சு இது பாரத நாடுன்னுவாங்க. ஆனா நாம் அதற்கு முந்தியவர்கள். இது வந்து நாகர் நிலம், நாகர் நாடா இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்தது. அதற்கு முன்னாடி இது தமிழர் நிலமா இருந்தது. அதனால தான் தமிழர் தலைவன் சிவனை வந்து இமயமலையில வச்சோம்.
அவர் நாகர் நாடு அப்படின்னு நாகத்தின் தலைவன்றதுனால தான் அதற்கு குறியீடு அவர் நாகத்தையே அணிகலன்களாக போட்டுட்டு இருக்கிற அந்த குறியீடும் வச்சோம். அப்போது அங்கே இமயமலை தொட்டு அங்கே குமரி வரை நாம் ஆண்ட அந்த பூமி அது காலப்போக்கில் என்ன ஆச்சுன்னா, இப்போத்தி இருக்க அந்த நாலு மாநிலங்களில் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட மதராச பட்டணமாக அது துரு சுருங்கி போச்சு. அந்த நிலத்தின் கூட காலப்போக்கில் என்னென்னா அந்த மொழி அழிப்புனால கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க தமிழே இருந்தாலும் அந்த தமிழ் சமஸ்கிருதத்தோட கலந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பதுகளில் வந்து மணிப்பிரவாள நடைன்னு ஒரு நடை தமிழுக்கு உண்டு. அந்த மணிப்பிரவாள நடை என்ன பண்ணும், எண்ப எண்பது சதவீதம் வந்து சமஸ்கிருதம் எடுத்துக்கும், இருபது சதவீதம் தான் தமிழ் இருக்கும். அது வந்து எல்லா இடத்துலையும் பரவச்சு. பத்திரிகைகள்லாம் அப்போ அப்படித்தான் எழுதுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் மறைமலை அடிகளார் வந்து தனித்தமிழ் கொண்டு வர்றதுக்கு காரணமாக இருந்ததே வள்ளலார் பாடல்களில் நிறைய வட சொற்கள் கலந்துருக்கே அப்படின்னு அவரும் அவர் மகளும் பேசினதோட வெளிப்பாடு தான் பின்னல்ல ஐயா வந்து அதை கொண்டு வந்தது. அப்படி எல்லாருமே அது வந்து ஒரு அதை ஏற்றுக்கிட்டாங்க. என்னென்னா மேட்டுக்குடியில் அது பேசுகிறது தான் அப்படின்றதுன்ற மாதிரி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வடமொழி கலந்த அந்த ஒரு தமிழ் தான் அங்கே இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் நான் ஒரு அறுபதுகளில் இருந்த ஒரு கல்கி புத்தகத்தை எடுத்து பார்க்குறேன். அந்த புத்தகத்தை படிக்கணுன்னா நமக்கு பொழிப்புரையே வேணும் போல இருக்குது. அந்த அளவுக்கு சமஸ்கிருதம் கலந்துருக்குது. ஜலம், போஜனம், புருஷன், சௌபாகியவத்தின்னு அதில் அப்படியே எல்லாமே அப்படி தான் வருது வார்த்தைகள் எல்லாமே. அதிலிருந்து நம்ம எல்லாம் அந்த மொழியை எல்லாம் மீட்டு கொண்டு வந்தது. இல்லாட்டி நம்மளும் இன்னொரு தெலுங்கு போலவோ கேரளா போலவோ மாறி இருப்போம். அதிலிருந்து மீட்ட பெருமை நம்மளுடைய தாத்தா மறைமலை அவர்களே தான் சாரும். அதே போல் இந்த பக்கம் என்ன பண்ணாங்கன்னா தமிழ் இசை தமிழ் இசையை முழுக்க முழுக்க கர்நாடக இசையாக மாற்றிட்டாங்க. மேடைகள் தோறும் தெலுங்கு கீர்த்தனை இருக்கும், இல்லாட்டி கர்நாடக கீர்த்தனைகள் இருக்குமே ஒழிய தமிழ் பேசுகிறத ஒரு அவமானமாக நினச்சி மூடி மறைக்க ஆரம்பித்தாங்க. அப்போ தான் தாத்தா முத்தமிழ் காவலர் அவர்களும் ராஜா சார் அண்ணாமலை செட்டியாரும் மிகப்பெரிய முன்னெடுப்பு எடுத்தாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, போட்டியாக வந்து இன்னொரு ஒரு மேடை அமைச்சு தமிழோட இசையை கொண்டு வரணும்னு சொல்லி அரும்பாடுபட்டு தான் அதையும் மீட்டுட்டு கொண்டு வந்தாங்க. அடுத்ததாக இவங்க மாற்றின விஷயம் வந்து நம்மளுடைய சதிராட்டமான பரதநாட்டியத்தை அவங்க சதிராட்டம்னு இல்லாமல் பரதநாட்டியம்னு கொண்டு போயிட்டாங்க. ஆனால் இன்னும் அதை வந்து நம்மளால் மீட்க முடியாமல் அது என்னவோ ஒரு மேட்டுக்குடியினருக்கான ஒரு நடனம் போல் கலாக்ஷேத்ராவில் போய் படிச்சுட்டு வந்தால் தான் அது அங்கீகரிக்கப்பட்ட பரதநாட்டியன்ற மாதிரி போயிட்டுருக்கு. அதை நம்ம மீட்டு எடுத்துடலாம். அண்ணன் என்னைக்கு ஆட்சிக்கு வர்றாங்களோ ஒத்த கையெழுத்து தானேங்க, அது வந்துடும் நமக்கு. அப்படி ஆரியம் எப்பயுமே என்ன பண்ணுச்சுன்னா அது தமிழர்களுடைய எல்லா பெருமைகளையும் தனதாக்கிக்கும். அப்படிதான் பாருங்க சிந்து மொழி, சிந்து சமவெளி நாகரிகம்லாம் அதெல்லாம் எங்களோடது எங்களோடதுன்னு. இந்த திராவிடம் என்ன பண்ணும்னா, நம்ம தொல்குடின்னொன்னு முன்னுக்கு வந்து அது எப்படி அது எப்படி அதுக்கு நீ வந்து சாட்சி இருக்கா சொல்லு சொல்லுன்னு. இறை அருளால நமக்கு கிடைத்த கல்வெட்டுக்கள்ல அறுபது சதவீதம் வந்து எல்லாமே தமிழ் கல்வெட்டுக்கள். நம்ம இதான்ப்பா இதுதான் எங்களோட சான்றுன்னு சொன்ன உடனே அது உடனே அந்த வரலாற்றுக்கெல்லாம் அது எங்க வரலாறு, அதெல்லாம் திராவிட வரலாறு, திராவிட கலை, திராவிட பண்பாடு, திராவிட கட்டடக்கலைன்னு இந்த பக்கம் ஆரியமும் அந்த பக்கம் திராவிடமும் சேர்ந்து தமிழர்களை அப்படியே அனாதையாக்கி இல்லாம பண்ணிட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு காப்பா அரவணன் ஐயா வந்து தமிழர் அடிமையானது ஏன் அப்படின்ற அந்த புத்தகத்துல சொல்றாரு. அது வந்து தன்னின பகை, தமிழன் தனக்குள்ளேயே ஒட்டுக்காம இந்த ஒரு பகையை வளர்த்தது தான். ஒன்று சாதி மதமா பிரிஞ்சிருக்கான், இன்னொன்று அதீத திரை கவர்ச்சின்றார். திரை கவர்ச்சினால அவனை வந்து பிரிச்சு பிரிச்சு அவனை ஆள்றாங்க. நான்காவதாக ஒன்று சொல்கிறார், கட்சிகள் நம்மளுடைய தமிழர்களை இன்னும் இன்னும் சிறு சிறு குழுக்களாக பிரிக்குது அப்படின்றார். ஏன்னா தமிழர் குடி வந்தப்போ வெறும் நாலே நாலு குடி தான் இருந்தது. இன்னைக்கு சாதியில பார்த்தீங்கன்னா அது நானூறுக்கு மேலே போகுது. எப்படி வந்ததுன்னா எல்லாம் நம்ம ஆட்கள் பண்ணதான். இந்த திராவிடத்தோட இன்னும் பிரிப்பா, இன்னும் பிரி, இன்னும் பிரி, இவனுங்களுக்குள்ளாரே அடிச்சுக்கிட்டோம். அதனால இப்போ என்ன ஆச்சு, அரசியல் கட்சிகள்ல இருக்கும்போது கூட அப்போ தேவேந்திரர், பள்ளர், பறையர், முதலியார் இவங்களுக்குள்ளெல்லாம் நிற்க வைக்கும்போது இந்த பாரு அவன் நின்னுட்டான் நீ நில்லுன்னு நமக்குள்ளார சிண்டு முடிஞ்சு சிண்டு முடிஞ்சு கடைசியில் ஆட்சி அதிகாரத்தில் ஆட்சி கட்டில் கடைசியில் யார் அமர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாயக்கரும் நாயுடுகளையும் கொண்டு வந்து வச்ச பெருமை நமக்கு தான் சேரும். எல்லாரையும் கொண்டு வந்து நாமளே உள்ளே விட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறதுன்னா வேற அதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றம் நடந்தாலொழிய அது வாய்ப்பே இல்லை. அப்போது நம் மொழி வாழ வேண்டும் அப்படின்னா ஒரு எட்டு இடங்கள்ல வந்துட்டு அந்த தமிழ் மொழி இருக்க வேணும். அது இந்த ஒரு நல்ல நாள்ல வெளியில இருக்க மக்கள் அதை செய்யலைன்னா கூட நம்ம தாய் தமிழ் உறவுகள் அதையெல்லாம் செய்யணும். என்னன்னா நம்மளுடைய கையெழுத்து தமிழில் இருக்க வேண்டும். சிலர் கையெழுத்தே தமிழ்ல போட்டாலும் முதல் எழுத்தை வந்து அவங்க ஆங்கிலம் போடுவாங்க. நம்மளோட கையெழுத்து முதல் எழுத்து இதெல்லாம் ஆங்கிலத்தில் இருக்க வேண்டும். நம்மளுடைய வழிபாட்டு மொழி இறைமொழி. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கோயில்களில் இறைவன் இறைவி பெயர்லாம் மாற்றப்பட்டுருச்சு, ஊர் பேர் மாற்றப்பட்டுச்சு. அதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும். நம்மளுடைய வழிபாடு தமிழில் இருக்க வேண்டும். அதே போல் நம்மளுடைய பள்ளிகளில், பள்ளி கல்லூரிகளில் பயிற்று மொழி தமிழ் மொழியாக இருக்க வேண்டும். ஊடகங்களில் நம்மளுடைய தமிழ் மொழி இருக்கணும். அது தொலைக்காட்சியோ வானையோ பத்திரிகையோ எல்லா இடங்களிலும் தமிழ் இருக்க வேண்டும். இப்படி செய்யும் பொழுதுதான் தமிழ் நம்முடைய இன்னும் நம் தமிழை காக்க முடியும் அப்படின்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி. ஒரு முழக்கத்தோட முடிச்சுக்கிறேன். நான் வென்றாக வேண்டும் தமிழ்னு சொல்கிறேன், உறவுகள்லாம் சொல்லணும். வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.